சின்னன்லேருந்தே டாக்டராக வரணும் என்ற விருப்பம். சிக்ஸ் டு ஓஎல் படிக்கலையும் எல்லா சப்ஜெக்டோடையும் கம்பேர் பண்ணிக்கல மேத்ஸ் சயின்ஸ் ஈஸியாயும் இன்ட்ரெஸ்டிங்காயும் இருந்தது. கொழம்பு மெடிசின் தான் எய்ம் பண்ணி படித்தேன் நான். கிடைக்குமென்று நம்பினேன். ஆனால் இப்படி டிஸ்ட்ரிக்ட் ஃபஸ்ட் அப்படி என்று எதிர்பார்க்கல. மெடிக்கல் ஃபேக்கல்ட்டியில் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி அப்புறம் டாக்டராக வந்து எனக்கு jaffnaவில் ஒர்க் பண்ணத்தான் விருப்பம். அப்பா, அக்கா, அண்ணா எல்லாருமே பெரிய நிலையில் தான் இருக்கணும். ஸோ அவைக்கும் தெரியும் ஏஎல்ல க படிக்கிறது கஷ்டம், அதுக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணணுமெண்டு. எங்களுக்கு படிப்பித்த டீச்சர்ஸ் மாதிரி முதலே சொல்கிறவ, இப்படி டிஸ்ட்ரிக்ட் ஃபஸ்ட் எடுத்து ஸ்கூலுக்கு பெருமை சேர்க்கணும், அதுக்கேற்ற மாதிரி தேசிய கோட்டாவில் நிறைய பேர் போனால் மாவட்ட கோட்டாவில் இன்னும் நிறைய பேர் வரலாமெண்டு.
வேம்படி மகளிர் உயர்தர பாடசாலை இந்த முறை உயிரியல் துறையிலே மாவட்ட நிலை ஒன்றை தனதாக்கி இருக்கிறது. மூன்றே பெறுபர்களோடு மாவட்ட நிலை ஒன்றையும் தேசிய நிலையிலே ஒன்பதாம் இடத்தையும் பெற்றிருக்கார் தாரகா குகணேஷ் அவர்கள். வணக்கம், வரவேற்கிறோம். குறிப்பாக உங்களுடைய கற்றல் நடவடிக்கைகள், இந்த பாடத்தெரிவு எப்படி படிச்சீங்க, இப்படியான விஷயத்தை பற்றி நீங்கள் சொல்லி ஆரம்பிக்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் தாரங்கா குவதாஸ். எனக்கு சின்னன்லேருந்தே டாக்டராக வரணும் என்ற விருப்பம். சிக்ஸ் டு ஓஎல் படிக்கலையும் எல்லா சப்ஜெக்டோடையும் கம்பேர் பண்ணிக்கல மேத்ஸ் சயின்ஸ் ஈஸியாயும் இன்ட்ரெஸ்டிங்காயும் இருந்தது. அப்போ ஒரு கான்ஃபிடென்ட் வந்தது, இல்லை பயாலஜிக்கல் சயின்ஸ் ஸ்ட்ரீம் எடுத்தால் டாக்டராக வரலாமெண்டு. ஸோ அப்படித்தான் இந்த ஸ்ட்ரீமை சூஸ் பண்ணினான். அதுக்கு வீட்டையும் சப்போர்ட் பண்ணி இது
சரி, பெறுபர்கள் எப்படி வந்துச்சு? காப்போத சார் நான் அந்த பெறுபர் வரைக்குள்ளே வந்து ஒவ்வொரு துறைகளையும் சொல்வார்கள்.
நைனே
அதை நீங்கள் சொல்லுவீங்க, எனக்கு இந்த பாடம் தான் பிடிக்கும், அவர்கள் சொல்வார்கள். சில வேளை ஒவ்வொருவருடைய விருப்பங்களுக்கு செல்வாக்கு செலுத்தும். அப்படி ஒரு பிரச்சனையுமே வரல நீங்கள் உயிரியல் துறையை தேர்வு செய்யக்குள்ள.
இல்லை, எனக்கு டாக்டராக வரணுமென்று தான் விருப்பம். ஸோ அதுக்காண்டி பயாலஜிக்கல் சயின்ஸ் வந்தது.
கற்றல் நடவடிக்கைகள் எப்படி இந்த துறைக்குள்ளே வந்ததுக்கு பிறகு, இப்போ காப்போ சாரணம் கற்றல் என்பதும் வேறு, உயர்தரம் கற்றல் என்பதும் வேறு, பரீட்சைக்கு தயாராதல் என்பதும் ஒரு வேறு தளம் சார்ந்தது. எப்படி இதுக்கு உங்களுடைய தயார்படுத்த?
ஓஎல்ல ப சும்மா விளையாட்டை படித்தாலுமே நைனே எடுக்கலாம். ஆனால் ஏஎல்ல கொஞ்சம் கஷ்டம். ஸ்கூல்லையும் டியூஷன்லேயும் டீச்சர்ஸ் வந்து ப்ராப்பராக கிரா கைட் பண்ணினவ, பாஸ் பேப்பர் அதுகள் செய்யணும், தியரியெல்லாம் சொல்லணுமெண்டு. இப்போ வே முதல் படித்த ஆட்கள் வேறு வேறு மெத்தட் சொல்வினம், அது எல்லாத்தையும் நாங்கள் ஃபாலோ பண்ணணுமெண்டு ஸ்ட்ரெஸ் ஆகாமல், இப்போ பயோ படிக்கிறேன்டா மார்னிங் ஒலிம்பி ப படித்தா தான் ஞாபகம் நிற்கும் அப்படின்ட்டு. ஆனால் எனக்கு அது விடிய படித்தா அப்புறம் டியூஷன் ஸ்கூலில் கன்சன்ட்ரேட் பண்ணி படிக்க இயலாது. ஸோ நான் ஈவினிங் வந்து படுத்துட்டு பிறகு ஃப்ரெஷ்ஷாக படிக்கக்குள்ள தான் ஈஸியாக இருந்தது. அப்படி எனக்கு எது ஈஸியாக இருக்குமோ அப்படியான மெத்தட்டை பார்த்து படித்தேன்.
அடுத்தவர்கள் இதை செய்யலாம் அதை செய்யலாம் இல்லாமல் நமக்கு எது லாபகமாக வருதோ அதை செய்யணும். சரி, குறிப்பாக இந்த வேம்படி மகளிர் கல்லூரியை பொறுத்தவரை வந்து உயர்தரத்தில் இந்த துறைகளை தேர்வு செய்வது என்பது ஒரு போட்டிக்குரிய துறை தான். எப்படியோ கணிசமான அளவுக்கு நிறைய மாணவர்கள் தேர்வு செய்யக்கூடிய துறை. அதில் அந்த தரநிலைப்படுத்துகிற போது யார் முன்னுக்கு இருக்கிறன்றதுல கூட பெரிய போட்டி இருக்கும், பாடசாலை ரீதியாக சரி, மாவட்ட ரீதியாக சரி. அப்படி இருக்க உள்ள வந்து நீங்கள் தொடர்ந்து உங்களுடைய நிலையை தக்க வச்சு கொண்டு இருந்தீங்களா, அதில் ஏற்றிறக்கம் இருந்ததா, எப்படி படிச்சீங்க?
இல்லை, ஏற்றிறக்கம் இருந்தது தான். குறைஞ்சாலும் பிறகு அதை அடுத்த முறை கூட எடுக்கணுமென்று நினச்சிக்கொண்டு ஹார்ட் ஒர்க் போட்டு படித்தேன்.
அந்த குறைகிற நிலை வரைக்குள்ள எப்பயாவது நீங்கள் ஒரு நாளுமே தளர்ந்து போனதே கிடையாது?
இல்லை, அது குறையத்தான் வருமென்னு முதலே தெரியும். ப்ரிப்பேர் பண்ண போனால் தான் குறையும்.
பரீட்சைக்கு போகிற போது எனக்கு இப்படி தான் வரும். சரி, உயர்தர பரீட்சை பெறுபர் எழுதிட்டு வீட்டை போய் என்ன பெறுபர் வரும்னு சொன்னீங்க?
வீட்டை போய் மெடிசின், கொழம்பு மெடிசின் தான் எய்ம் பண்ணி படித்தேன் நான். கிடைக்குமென்று நம்பினேன். ஆனால் இப்படி டிஸ்ட்ரிக்ட் ஃபஸ்ட் அப்படி என்று எதிர்பார்க்கல. அப்புறம்
யார் பெறுபர்களை பார்த்தார்கள்?
அண்ணா.
அண்ணா. இன்னொரு விஷயம் தான், அண்ணா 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 ஒரு பொறியியல் துறை சார்ந்த மாணவனாக இருக்கிறார். அண்ணா உங்களுக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்கலையா? எப்பயும் வந்து அவர் ஒரு துறைக்குள்ள இருக்கிறார், நானும் ஏதோ ஒரு பெரிய இடத்துக்கு போகணும் அப்படின்றது வந்து நீங்கள் யோசிக்க வச்சது இல்லையா?
ஓ, ஆனால் எனக்கு டாக்டராக வரணுமென்று தான்.
இல்லை, அவர் ஒரு துறையில் இருக்கிறார், ஆனால் நான் இன்னொரு துறையில் அந்த அதே மாதிரி பெரிய இடத்துக்கு வரணும் அப்படின்ற ஒரு யோசனை உங்களுக்கு வரலையா அவரை பார்த்த பிறகு?
ஓ ஓ அண்ணா அக்கா நல்ல ரிசல்ட்ஸ் எடுத்தால் அடுத்தது நாங்களும் அப்படி எடுக்கணும்
அண்ணா சொல்லக்குள்ளே வந்து உங்களை சொன்னாங்களா வீட்டை அம்மாக்கா அல்லது உங்கள் நேரே உங்களை சொல்லிட்டாங்க?
எனக்கு சொல்லிவிட்டு நான் அப்புறம் அப்பாவுக்கு சொன்னேன்.
என்ன மாதிரி இருந்துச்சு அந்த நேரம்?
சந்தோஷமாக இருந்தது, எதிர்பார்க்கல.
ம். நிறைய பேர் இந்த மருத்துவத்துறைக்கு வர்றவர்களை வந்து இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் அந்த அவங்க வந்து இங்கே படிச்சுட்டு வெளியில் போகிறாங்க, அல்லது இங்கே முழுமையாக சேவையாற்றுறதுக்கு எப்பயும் தயாராக இருக்கிறதுல ஒரு குற்றச்சாட்டு. அதெல்லாம் பொத்தம்பதுல எல்லாருமே சொல்லிவிட முடியாது, ஒரு சில பேர் செய்யக்கூடிய அந்த விஷயம். உங்களுடைய எதிர்கால இலக்கு, ஒரு வைத்தியரா எந்த துறையில் வர போகிறீங்க, இங்கே பணியாற்றுறது, இந்த மண்ணுக்கு செய்ய வேண்டிய தேவை நிறைய இருக்குது, அப்படியான சிந்தனைகள் உங்கள்கிட்ட இருக்குதா இல்லை என்ன விதமாக அங்கே அதை பணி செய்ய போகிறீங்க?
எனக்கு இப்போ மெடிக்கல் ஃபேக்கல்ட்டியில் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி அப்புறம் டாக்டராக வந்து எனக்கு jaffnaவில் ஒர்க் பண்ணத்தான் விருப்பம். அதில் நான் இப்போ எந்த இதில் ஸ்பெஷல் செய்ய போகிறேன்னு அதெல்லாம் இன்னும் டிசைட் பண்ணல. அது அங்கே படிக்கல.
யோசனை இல்லை, அங்கே போய் பார்ப்போம் எது சுகமாக வருதோ அதில் பார்த்து செஞ்சு கொள்வோம் அப்படின்றது. வாழ்த்துக்கள். ஆனால் இவ்வளோ போட்டிக்கு பிறகு இன்னொரு விஷயம் தான், இந்த போட்டிக்குள்ளே எப்படி படிக்கிறது? இந்த ஏனைய பாடசாலைகள் ஒப்பிடுகிற போது இந்த பாடசாலைலாம் கணிசமாக மாணவர்கள் வேறு பகுதியிலேருந்து வருவாங்க, அது சாதாரணமாகவே ஒரு போட்டி மிக்க சூழலாக இருக்கும். அதுலேருந்து எப்படி படிக்கிறது?
அதில் இப்போ எல்லாத்துலேயுமே ஃபஸ்ட்டாக வரணும்னா அப்படி ஸ்ட்ரெஸ் ஆகாமல் எங்களுக்கு ஒ ஒவ்வொரு முறையுமே எங்களை இம்ப்ரூவ் பண்ணிக்கொண்டு முதல் செஞ்சதை விட நான் இப்போ பெட்டராக செஞ்சுறேன், பெட்டராக படிக்கிறேன் என்ற அந்த கான்ஃபிடென்ஸுக்கு ஏற்ற மாதிரி மெட்டாக்களோட கம்பேர் பண்ணாமல் எங்கள் நாங்கள் அப் எங்களை நாங்களே கம்பேர் பண்ணி படித்தா அந்த ஸ்ட்ரெஸ் வராது.
சரி, உங்களுடைய குடும்ப சூழல், உங்களோட வாழக்கூடிய பகுதி, இது எந்த அளவு தூரம் உங்களுக்கு, அதை அதை பற்றி சொல்லுங்கள்.
நான் நல்லூரில் தான் இருக்கிறேன். அப்பா, அக்கா, அண்ணா எல்லாருமே பெரிய நிலையில் தான் இருக்கணும். ஸோ அவைக்கும் தெரியும் ஏஎல்ல க படிக்கிறது கஷ்டம், அதுக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணணுமெண்டு. ஸோ எல்லாமே சப்போர்ட் பண்ணி தான் விட்டவ. அதில் பெரிய கஷ்டம் வந்து எனக்கு இல்லை.
அடுத்த தலைமுறை சார்ந்தவர்கள் இந்த பாடத்தெருவில் சரி, படிக்கிறதுல சரி, நிறைய விஷயங்கள் குழப்பகரமான ஒரு நிலையில் இருப்பாங்க. ஏதோ ஒரு பெருப்பேர் எடுத்துட்டு அது அதுக்கு பிறகு நாங்கள் சொல்லக்கூடிய ஒரு தகுதி அடைஞ்சிரோம்ன்றதான் முக்கியம். ஏன்னா நாங்கள் அதை கஷ்டப்பட்டு படித்து எங்களுக்கு ஒரு அனுபவம் வந்தபடி தான் அந்த பெருப்பேர் எடுத்துனாங்க. அப்படியாக இருக்கக்கூடிய அடுத்த தலைமுறைக்கு நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
எங்களுக்கு ஒன்று எதை சூஸ் பண்ணுறோமோ அது செய்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டும் இருக்கணும். அது எங்களால் செய்யக்கூடியதாக இருக்கக்கூடிய ஒரு கான்ஃபிடென்ஸும் இருந்தால் அதை யார் என்ன சொன்னாலும் அதை சூஸ் பண்ணினா கட்டாயம் அதில் எஃபர்ட் போட்டால் கட்டாயம் எங்களுக்கு எதிர்பார்க்குற ரிசல்ட்ஸ் வரும்.
குறிப்பாக சில பாடசாலைகளுக்கு இந்த மாவட்ட நிலை ஒன்றோ அல்லது தேசிய நிலைக்குள்ளே வாரதோன்றது சாதாரணமான விஷயம்தான். அது நீங்கள் படிக்கக்கூடிய பாடசாலை கூட பாடசாலை சமூகம் இந்த பெருபறை அது சாதாரணமாக சொல்லி நான் லகுவாக அதை கடந்து போய்விடல. ஆனால் ஒவ்வொரு வருஷம் ஏதோ ஒரு நிலைக்குள்ளே கட்டாயம் வந்தே தீருவாங்க. அந்த தூரம் புலமைப்பரிசில் சித்தி பெற்றக்கூடிய மாணவர்கள் உள்ளிருப்பது சரி, எல்லா விஷயமும் சொல்லப்படுகிறது. அப்படி இருக்கக்குள்ள இந்த பெருபேறை உங்களுடைய பாடசாலை சமூகம் எப்படி இப்போ கொண்டாடுகிறது?
எங் எங்களுக்கு படிப்பிச்ச டீச்சர்ஸ் மாதிரி முதலே சொல்கிறவ, இப்படி டிஸ்ட்ரிக்ட் ஃபஸ்ட் எடுத்து ஸ்கூலுக்கு பெருமை சேர்க்கணும், அதுக்கேற்ற மாதிரி தேசிய கோட்டாவில் நிறைய பேர் போனால் மாவட்ட கோட்டாவில் இன்னும் நிறைய பேர் வரலாமென்று அப்படித்தான் மோட்டிவேட் பண்ணி படிக்க வச்சவ. ஸோ நான் ரிசல்ட்ஸ் ஃபோன் பண்ணி சொல்லிக்கலையும் எதிர்பார்த்த மாதிரி இதண்டு தேங்க்ஸ்ன்னு சொல்லி சந்தோஷப்பட்டு தான் இது.
சரி, அடுத்த தலைமுறையும் இந்த விஷயங்களில் இவர்கள் சொல்லக்கூடிய இந்த கருத்துக்களிலிருந்து வாழ்க்கைக்கான தேடல்களையும் கற்றலுக்கான தேடல்களையும் அதிலிருந்து எப்படியெல்லாம் மேலேறி போகலாம் என்பது மிக முக்கியமான விஷயம். அதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற விஷயத்தை சொல்கிறது.